நான் நடராஜா ஜனகன், காணாமல் போனோரை தேடியறியும் குழுவின் பொருளாளராக இருக்கின்றேன். இந்த காணாமல் போன மக்களின் போராட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாக நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம். தெற்கிலேயும் ஆட்கள் காணாமல் போயிருந்தார்கள். 1972 10,000 இளைஞர்கள், 1988-89 60,000 இளைஞர்கள். அந்த காலப்பகுதியில் கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக கன அமைப்புகள் போராடினது. ஆனால் அந்த போராட்டத்தில் ஒரு தொடர்ச்சி இருக்கவில்லை. போராட்டத்தின் பின்னர் உருவான அரசாங்கங்களிடம் அது சம்பந்தமான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படவில்லை. ஆனால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தாய்மார்கள் தமது உறவுகளை துளைத்தவர்கள் இன்று வரை அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் எவ்வளவு காணாமல் போனவர்கள் என்பது தொடர்பான பெரிய சர்ச்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னார் பேராயர் ராயப்பு யோசேப் 1,46,000 என்கிறார்கள். பரணகம ஆணைக்குழு 20,000 என்கிறது. ரணில் விக்ரமசிங்கா 4,000 என்றார். நீதி அமைச்சர் முன்னால் 2,000 என்கிறார். இப்படியான அந்த இலங்கையில் காணாமல் போன மக்களின் தொகை எவ்வளவு என்பதே சர்ச்சைக்குரியதாக இருக்கின்றது. எனவே இன்று உள்ளூர் நீதியை நம்ப முடியாத மக்கள் சர்வதேச நீதியை இன்று அவர்கள் எதிர்பார்த்து போராடி கொண்டு இருக்கின்றார்கள். அடுத்தது நான் இங்கே தெளிவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம், மரபுரிமை சார்ந்த விஷயம். மயிலத்தமடு மாதவமனை பிரச்சனை நீதிமன்ற தீர்ப்பையும் இலங்கையின் நிர்வாக பிரிவு அமுல்படுத்தாமல் அந்த மேற்சத்திர விவகாரம் நீதிமன்ற தீர்ப்பு கூட அமுல்படுத்தப்படாத நிலை தொடர்கின்றது. இறுதியாக தையிட்டி விகார விடயத்தில் சமய விவகாரங்களுக்கான அமைச்சர் பாராளுமன்றத்தில் வழங்கிய வாக்குறுதி அங்கே கள விஜயம் மேற்கொண்டு அது சம்பந்தமான முடிவை எட்டுவதாக, ஆனால் துரதிருஷ்டவசமாக அதுக்கு தீர்வு வழங்க முதல் அங்கு வேறு ஒரு கட்டடம் கட்டப்பட்டு அங்கே அது திறப்பு விழா நடந்திருக்கிறது. எனவே தமிழ் மக்களுடைய மரபுரிமை சார்ந்த விடயங்கள் அங்கே மயிலத்தமடு மாதவமன பிரச்சனை, கிண்ணியா வெந்நீரூற்று பிரச்சனை, வெடுக்குநாறி மரம் வவுனியா, குருந்தூர் மலை ஆதிசிவன், இப்படி நீண்டு கொண்டே போகின்றது. தற்பொழுது பட்டலந்த ஆணைக்குழு சம்பந்தமான விஷயம் மிக பெருசாகி பாராளுமன்றத்துக்கு அது விவாதத்துக்கும் வந்துவிட்டது. நல்ல விஷயம். தென்னிலங்கை இளைஞர்களை வதை முகாம்களில் வைத்து வதைத்து துன்புறுத்தி அது சம்பந்தமான செய்திகள் பரவலாக இலங்கை சமூகம் மத்தியிலே சென்று கொண்டிருக்கின்றது. நல்ல விஷயம். அது சம்பந்தமான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். அதே போன்று தமிழ் வடக்கு கிழக்கு பகுதிகளில் தேசிய விடுதலைக்காக போராடிய எத்தனையோ விதமான வதை முகாம்கள் அப்படியான விடயங்கள் நிறையவே பொதிந்திருக்கின்றன. அது சம்பந்தமான விடயங்களும் மேல் வர வேண்டும். தற்பொழுது புதிதாக ஒரு பிரச்சனை தோன்றியிருக்கிறது. சவேந்திர சில்வா உட்பட கருணாகொட உட்பட 4 பேருக்கு ஐக்கிய ராச்சியம் தடை விதித்திருக்கிறது. அது தொடர்பான அவர்கள் பல குற்றங்களுடன் சம்பந்தப்பட்டது என்ற பல குற்றச்சாட்டுகள் வைத்து அவர்கள் மீது தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் தென்னிலங்கையிலே சகல எதிரணி கட்சிகளும் ஒன்றிணைந்து அதுக்கு எதிரான குரலை கொடுக்கின்ற நிலையில் தமிழ் பகுதிகளில் அவர்கள் செய்த குற்றங்கள் தொடர்பான நீதி விசாரணையை நோக்கி மக்களின் எதிர்பார்ப்புகள் நிற்கின்றது. அங்கே ஒரு முரண் நிலை தோற்றம் பெற்றிருக்கிறது. அங்கே தமிழ் மக்கள் தனித்து விடப்பட்ட ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே குற்றங்கள் யார் செய்தாலும் எங்கே செய்தாலும் அது ஒரு போர்க்கால குற்றம், இது வேறு ஒரு குற்றம் என்ற வரியறைகளை விட்டு குற்றங்கள் செய்தவர்கள் உரிய முறையில் தண்டிக்கப்பட வேண்டும். அங்கனம் தண்டிக்கப்பட்டால் தான் இந்த நாட்டிலே உண்மையான பொருளாதார மறுமலர்ச்சி ஏற்படும். எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட விடயங்களை முன்வைத்து தமது அரசியல் நிகழ்ச்சி நிரலை கொண்டு போவதை விடுத்து இந்த ஒட்டுமொத்த நாட்டின் நன்மை கருதி தமிழ் சமூகத்தின் தன்மை வரலாற்றில் என்றுமில்லாத அளவு 8 பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழ் சமூகம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. எனவே தமிழ் மக்களின் மரபு சார்ந்த விடயங்கள், தமிழ் மக்களின் மனித உரிமை மீறல்கள் சார்ந்த விடயங்கள், போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்களில் கூடுதலாக அவதானம் செலுத்தி அது சொந்தமான நீதியை நிலைநிறுத்தாவிட்டால் இந்த நாட்டிலே பொருளாதார நிலையை ஒருபோதும் கட்டியெழுப்ப முடியாது. நாடு மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு போவதை யாராலும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.